சுமேரு மத்தியே ஸ்ருங்கஸ்தா என்று சகஸ்ரநாமத்தில் இதை பற்றி சொல்லியிருக்கிறது. இது ஒன்று. இது தவிர இந்த பிரம்மாண்டத்திலேயே அடங்காமல் தனி லோகமாக சிருஷ்டி பண்ணிக்கொண்டு அதற்குள்ளே ஒரு துவீபத்திலும் தீவிலும் வசிக்கிறாள். சுதா சாகர மத்தியஸ்தா காமாட்சி காமதாயினி என்று சகஸ்ரநாமத்தில் இந்த அமிர்த சாகர இருப்பிடத்தை சொன்னவுடனேயேதான் காமாட்சி நாமத்தையும் சொல்லியிருக்கிறது. ஆச்சாரியால் வர்ணிப்பதும் இந்த வாசஸ்தானத்தை தான். இதுதான் அம்பாளை நிர்மாணித்துக் கொண்ட லோகம். மேரு மத்தியே சிருங்கத்தில் இருப்பது தேவ தச்சனான விஸ்வகர்மா நிர்ணயித்தது. அம்பாள் கொடுத்த சக்தியால்தான். தேவர்களுடைய சத்ருவான பாண்டாசுரனை வதம் பண்ணுவதற்காக அம்பாள் ஆவிர்பவித்தாள். உடனே இவள்தான் நம் ராணி ராஜே ராஜேஸ்வரி என்ற தேவர்கள் பட்டாபிஷேகம் பண்ணினார்கள். ராணிக்கு ராஜதானியாகவே விஸ்வகர்மா ஏகப்பட்ட கோட்டை கொத்தளங்களோடு தேவலோகங்கள் எல்லாம் இருக்கும் மேரு பர்வதத்தில் அம்பாளுக்கும் ஒரு ஸ்ரீபுரத்தை நிர்மாணித்துக் கொடுத்தான். ஆனால் ஆச்சாரியால் வர்ணிப்பது அம்பாளே சிருஷ்டித்துக் கொண்ட அமிர்த சாகர ஸ்ரீபுரத்தைத்தான். மேரு மத்தியானாலும் சரி, அமிர்த சாகரமானாலும் சரி, அதில் அவளுடைய ஊருக்கு போய்விட்டால் அங்கே ஒன்றும் வித்தியாசமில்லை. வெளிக்கோட்டையில் இருந்து ஆரம்பித்து அரண்மனையில் அவள் கொலுவிருக்கும் இடம் வரையில் இரண்டிலும் ஒரே மாதிரியான பிரகாரங்கள், வனங்கள், தடாகங்கள், பரிவாரங்கள்தான். அந்த ராஜதானிக்கு, தலைநகரத்திற்கு ஸ்ரீபுரம் அல்லது ஸ்ரீநகரம் என்றே இரண்டிலும் பெயர். அது இருபத்தைந்து கோட்டைகளும் பிரகாரங்களும் சூழ்ந்தது. முதலில் இரும்பில் இருந்து ஸ்வர்ணம் வரை ஒவ்வொரு லோகத்தால் ஒவ்வொரு கோட்டை, அப்புறம் நவரத்னங்கள் ஒவ்வொன்றாலும் ஒவ்வொரு கோட்டை, இப்படியே சூக்ஷ்மமாகப் போய் மனசாலேயே ஆன கோட்டை, புத்தியாலேயே ஆன கோட்டை, அகங்காரத்தில் ஆன கோட்டை எல்லாமும் கூட உண்டு. கடைசியில் சூரிய தேஜஸ், சந்திர தேஜஸ், மன்மத தேஜஸ் இவற்றை கொண்டே ஒவ்வொரு கோட்டை. கோட்டைகளுக்கு நடுவே திவ்ய விருட்சங்கள் உள்ள பல வனங்கள், பல ஓடைகள் எல்லாம் தாண்டி போனால் இருபத்தி ஐந்தாவது ஆவரணத்தில், ஆவரணம் என்றாலும் பிரகாரம்தான், மகா பத்மவனம் என்று ஒரே தாமரைமயமாய் பூத்த ஓடை வரும். அது அகழி மாதிரி. அதற்குள்ளே செங்கல்லுக்கு பதில் சிந்தாமணி கல்களையே வைத்து கட்டியதான அம்பாளின் அரண்மனை வரும். அரண்மனையில் இருக்கிற ராணி ராஜராஜேஸ்வரி என்பது ஒரு பக்கம். அப்படி பார்க்கிற போது சதசில் சிம்ஹாசனம் போட்டுக்கொண்டு தர்பார் நடத்துவாள். முன்னேயே சொன்னார் போல பஞ்ச பிரம்மங்களை நாலு காலாகவும் மேல் பலகையாகவும் கொண்ட சிம்ஹாசனம்.
அதில் காமேஸ்வரன் மடியில் உட்கார்ந்து கொண்டு தர்பார் நடத்துவாள். ராணி என்ற அதிகாரஸ்தானத்தை முக்கியமாக வைக்காமல் பிரம்ம தத்துவத்தை லீலையில் திருப்பிய ஸ்ருங்கார மூர்த்தி என்று பார்க்கிறபோது பகிரங்கமான ராஜ சதசாக இல்லாமல் ஏகாந்தமான அந்தப்புறத்தில் தரிசனம் தருவாள். அந்த தரிசனம் பெறுவதற்கு ரொம்பவும் உசந்த இந்திரிய நிகிரகம் பெற்றிருந்தால்தான் முடியும். தத்துவார்த்தமான சிருங்காரத்தை புரிந்து கொண்டு தத்துவத்துக்கு உள்ளே முழுகிப் போகிற பக்குவம் இருக்கிறவர்களுக்கு மட்டுமே அப்படி தரிசனம் கிடைக்கும். சதசில் சிம்மாசனமாயிருந்த பஞ்ச பிரம்மாசனம் இங்கே அந்த புறத்தில் மஞ்சமாக இருக்கும். அதிலே காமேஸ்வரனோடு அம்பாள் இருப்பாள். மேரு மத்தியிலே உள்ள ஸ்ரீபுரத்தில் தேவர்களுக்கு எல்லாம் மேலே ராஜதர்பார் நடத்துகிற ராணியாகவும், அமிர்த சாகர மத்தியிலே உத்தமமான சாதகர்களுக்கு காமேஸ்வர பதிவிரதையான தாயாகவும் இருப்பாள். தாயாரும் தகப்பனாரும் ஒன்றிப்போய் அதிலேயே குழந்தையும் ஒன்றாகப் போய்விடும் பரம சாயுஜ்யம் வரை எல்லாம் அனுகிரகிப்பாள். அப்படிப்பட்ட அம்பாளுடைய வாசஸ்தைத்தான் அமிர்த சாகரத்தில் இருந்து ஆரம்பித்து காமேஸ்வரனுடைய மடிவரையில் சுருக்கமாக இந்த எட்டாவது ஸ்லோகத்தில் ஆச்சாரியால் வர்ணித்திருக்கிறார். அமிர்த சாகர மத்தியில் தேவலோக விருட்சங்கள் என்று ஐந்து, மந்தாரம், பாரிஜாதம், சந்தானம், கல்பகம், ஹரிச்சந்தனம் என்று அப்படிப்பட்ட மரங்கள் அடர்ந்த அரண்யகத்தினால் சூழப்பட்ட சூழப்பட்டதாக உள்ள மணித்வீபம் என்ற தீவிலே நிலம் முழுக்க மண்ணாகவோ கல்லாகவோ இல்லாமல் ரத்னமயமாகவே இருப்பதால் அப்படி பேர். அந்த தீவிலே நீபம் என்ற மரங்களைக் கொண்ட உபவனத்திலே கதம்பம் என்பதைத்தான் நீபம் என்றும் சொல்வது. பூலோகத்திலே அம்பாளுக்கு பிரிய வாசமான மதுரையும் கதம்பவனமாக இருந்ததுதான். தமிழில் கடம்பம் கடம்பம் என்பது. முருகனுக்கும் அது ரொம்ப பிரீதி. கடம்பன் என்றே தமிழ் நூல்களில் அவருக்கு பெயர் சொல்லியிருக்கிறது. மணித்வீபத்தில் கதம்ப விருட்சங்களாலேயே ஆன உபவனம் இருக்கிறது. கதம்பவன வாசினீம், கதம்பவன சாரினீம், கதம்பவன சாலையா, கதம்பவன மத்தியகாம் என்றெல்லாம் அடிக்கடி ஆரம்பித்து ஆச்சாரியாள் அஷ்டகம் பாடியிருக்கிறார். குழந்தைகளுக்கு கூட சொல்லிக் கொடுத்து அவை ஆசையாக கற்றுக்கொண்டு சொல்லும். கதம்ப வனத்தில் ஆனந்தமாக அம்பாள் சஞ்சாரம் பண்ணி கொண்டிருப்பாள். மதுரையில் கதம்ப வனம், மணித்வீபத்தில் உபவனம். உபவனம் என்றால் சிறிய வனம். பிளான் பண்ணி மனிதர்கள் வைத்த பார்க். முதலில் தீவு ஓரத்தில் கல்பகாதி திவ்ய விருட்சங்கள் காடாகவே இருக்கின்றன. அப்புறம் ராஜதானிக்கு கிட்டே கதம்பம் உபவனமாக ஆயிருக்கிறது. எங்கே பார்த்தாலும் டவுன் டவுன்ஷிப் என்று கட்ட ஆரம்பித்து மரத்தை எல்லாம் வெட்டினோம். அப்புறம் மரமில்லாவிட்டால் லோக வாழ்க்கைக்கே அநேக தினசில் ஹானி வந்து விடுகிறது என்று புரிந்து கொண்டு இப்போது வன மகோத்சவம் கொண்டாடுகிறோம். அந்த உற்சவமும் பேப்பரில்தான் ஜாஸ்தி நடப்பதாக தெரிகிறது. ஆதிகாலத்தில் இத்தனை டவுன்கள் இல்லாத போதே எந்த ஊராக இருந்தாலும் எல்லையில் உபவனம் இருக்கும். கோட்டையோடு கூடிய ராஜதானி என்றால் நிச்சயமாக இருக்கும். நேச்சர் அப்செட் ஆகாமல் அது காப்பாற்றியதோடு சத்ரு சைன்யத்திடமிருந்து ஊரை காப்பாற்றிக் கொடுத்தது.
நீப உபவனம் சூழ்ந்த சிந்தாமணி கிரகத்திலே உத்தியான வனத்திற்குள் அம்பாளுடைய அரண்மனை, சிந்தாமணிகளாலேயே நிர்மாணம் பண்ணி ஜுவலிக்கிற அரண்மனை. நம்முடைய எண்ணங்களையெல்லாமே மணியாக்கி மணிமணியான சிந்தனைகளாக அவளை பற்றியே நினைத்து அந்த மணிகளாலேயே ஆலயம் கட்டினால் அதுவும் சிந்தாமணி கிரகம்தான். அதற்குள், அதாவது நம் சிந்தைக்குள் அவளே வந்து குடிகொண்டு விடுவாள். அப்படி பண்ணுவதற்கு வழியாகத்தான் வெளியிலே அவளுக்கு வாசஸ்தானம் சொல்லி அதை தியானிப்பது. முடிவில் அவள் நமக்கு உள்ளேயே வரவேண்டும். அபிராமி பட்டர் அப்படித்தான் உன் கோவில் அங்கே இருக்கா இங்கே இருக்கா என்று பல தினுசாக கேட்டுவிட்டு என்றன் நெஞ்சகமோ என்று முடித்திருக்கிறார். இன்னொரு பாட்டில் ஒன்றாய் அரும்பி பலவாய் விரிந்து இவ்வுலகம் முழுவதுமாக வியாபித்து இருப்பவள், அந்த உலகமெல்லாம் அடிபட்டு போன பின் நிற்கும் ஆத்மஸ்வரூபமாகவும் இருப்பவள், எப்படியோ என் இத்துனோண்டு நெஞ்சுக்குள்ளே ஸ்திரவாசம் செய்கிறாளே என்று ஆச்சரியப்படுகிறார். சிந்தாமணி கிரகத்துக்குள்ளே சிவஸ்வரூபமான மஞ்சத்திலே பஞ்ச பிரம்மாசனம் சொன்னேனே, அதன் மேலே அந்த ஐந்து பேருக்கும் மேலே பரசிவம் என்றும் பரமசிவம் என்றும் பரபிரம்ம ஸ்வரூபமாக இருக்கப்பட்ட காமேஸ்வரனின் மடியிலே பரமசிவ பரியங்க என்று சொல்லியிருக்கிறது. அங்க என்று மாத்திரம் சொன்னால்தான் மடி, பரியங்க என்றால் பொதுவாக படுக்கை, கட்டில், இடுப்பையும் மடியையும் சேர்த்து கட்டின வஸ்திரம் என்றெல்லாம் அர்த்தம். படுக்கை கட்டில் என்று அர்த்தம் நீண்டு கொண்டே போய் சிவிகையில் போகிறார்கள், அதிலேயே படுத்துக் கொள்வதால் அதற்கு பரியங்கம் என்றும் பேர் வந்தது. அது திரிந்து திரிந்து பல்லக்கு பலன்குயின் என்றெல்லாம் ஆகிவிட்டது. சயனம் மஞ்ச பரியங்க பல்யங்கா என்று அமரத்திலேயே வருகிறது. அந்த பல்யங்கம்தான் பலன்குயின் என்றும் பல்லக்கு என்றும் ஆனது. வைநாகரம் ராமநாதன் செட்டியார் என்று பெரிய சிவபக்தராகவும் புலவராகவும் ஒரு பிரமுகர் இருந்தார். அவர் பல்லக்கு என்பது பல் அக்கு என்பதில் இருந்து வந்தது. அதாவது பல அக்ஷங்கள், பல கண்கள் ஒரு பல்லக்கில் போகிறவரின் மேல் குவிந்திருக்கும் ஆகையால் அந்த வாகனத்திற்கே அப்படி பேர் வந்துவிட்டது என்று சாதுரியமாக பாடினார். வாஸ்தவத்தில் பரியங்கம்தான் பல்யங்கம், பல்லங்கம், பல்லக்கு என்று ஆனது. காமேஸ்வரனின் மடியான மெத்தை அம்பாளுக்கு பரியங்கம். அதில் உட்கார்ந்திருப்பவளை காமேஸ்வரி ராஜேஸ்வரி என்று சிருங்கார சுந்தரியாகவோ ராணியம்மாளாகவோ சொல்லாமல் ஞானத்தின் உச்சிக்கு தூக்கி சிதானந்தலகரி என்று பெயர் கொடுத்திருக்கிறார். அதுதான் ஆச்சாரியாள் வாக்கின் பெருமை. சிருங்கார ஸ்வரூபமாக அவள் சுவாமியோடு இருக்கிறாள் என்றாலும் அது ஆத்ம சிருங்காரம் அல்லவா? சத்தை விட்டு பிரியாத சித்தின் ஆனந்த வெள்ளமாக இருக்கும் பிரேமையல்லவா? அதனால்தான் இப்படி இப்படி ஆகப்பட்ட லோகத்தில், ஊரில், கிரகத்தில் இன்ன ஆசனத்தில் உட்கார்ந்திருப்பது வாஸ்தவத்தில் சிதானந்த பிரவாகமேயாக்கும் என்று முடித்திருக்கிறார். இப்படி ஒரு வாசஸ்தானத்தில் சிதானந்த லகரியாக உள்ள உன்னை யாரோ சில பாக்கியசாலிகள் வழிபடுகிறார்கள் என்கிறார். பஜந்தி த்வாம் தன்யா கதிச்சன, சரியாக புரோசாடர் பண்ணினால் கதிச்சன தன்யாகா துவாம் பஜந்தி என்பதற்கு ஒரு சில பாக்கியசாலிகள் உன்னை பூஜிக்கிறார்கள் என்று அர்த்தம். ஏன் ஒரு சில தேவி பூஜை பண்ணுபவர்களாக ரொம்ப பேர் இருக்கிறாளே, அதுவும் இப்போ நாளுக்கு நாள் ஜாஸ்தி ஆயிண்டே வருதே. பூஜை என்று ரொம்ப பேர் பண்ணலாம், ஆனால் சும்மா முணமண பண்ணிவிட்டு ஒரு கற்பூரத்தை காட்டிவிட்டால் அது நிஜமான பூஜையாகிவிடுமா? அப்படியானா எது நிஜமான பூஜை? எதுவென்றால் முன் ஸ்லோகத்திலே அவள் ரூபத்தை வர்ணித்தலோல்யோ, அதை நன்றாக மனசில் வாங்கிக் கொண்டு நிறுத்திக் கொள்ள வேண்டும். இப்போது வர்ணித்த அவளுடைய வாசஸ்தானத்திலே நாம் இருப்பது போல நினைக்க வேண்டும். அவளுடைய அருளை அமிர்த சாகரமாகவும் கல்பக காடாகவும் நம்மை சுற்றி சூழ்ந்திருப்பதாகவும், அந்த அருளில் நாம் இருக்கும் பூமியே ரத்னமயமாகிவிட்டதாகவும், நம்முடைய பூஜா கிரகம் இஷ்டமானதையெல்லாம் தரும் சிந்தாமணியாலேயே கட்டியதாகவும் பாவனை ஏற்பட வேண்டும். அதுதான் சாலோக்கிய மோக்ஷம் என்பது. இஷ்ட தெய்வத்தின் லோகத்திற்கு நாம் போவது சாலோக்கிய மோக்ஷம் என்று பொதுவில் சொல்வது. நாம் எங்கே இருந்தாலும் அதுவே அந்த லோகம் என்று ஆக்கிக் கொண்டால் இன்னும் விசேஷம் என்று தோன்றுகிறது. சாலோக்கியத்திற்கு அப்புறம் சாமீபியம், சமீபத்திற்கு போவது. அமிர்த சாகர கரையில் இருந்து வனம் உபவனம் ஊர் எல்லாம் தாண்டி அரண்மனையில் அவளுடைய மஞ்சம் இருக்கிற இடத்திற்கே போய்விட்டால் சாமீபியம். மானசீகமாக அந்த சாமீபியத்தை சாதிக்க வேண்டும். சாலோக்கிய சாமீபியங்களுக்கு அப்புறம் சாரூபியம். குளவி ரூபத்தை நினைத்து நினைத்து புழுவும் அப்படியே ஆகிறது போல அம்பாள் ரூபத்தை நினைத்து நினைத்து நாமும் அப்படி ஆகிவிடுவது.